Hi friends, வணக்கம். Welcome to Shree Creations World. Akshaya Tritiya பற்றிய சிறப்பு வீடியோ தான் இந்த வீடியோ. அட்சய திரிதியை வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பேருக்கு தான் இதனை பற்றின சிறப்புகள் தெரியும். இப்போ எல்லாருக்குமே வந்து இந்த அட்சய திரிதியை பற்றி தெரிய வந்திருக்கு. எல்லாருமே இந்த நன்னாளை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறணும், மென்மேலும் தங்களோட வளங்களை பெருக்கிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே இந்த ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதையோ இல்லை ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறதையோ இப்போ வழக்கமாக வச்சுட்டு வர்றாங்க. ஸோ இந்த அட்சய திரிதியை நாளில் வந்து என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மற்றும் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அட்சய திரிதியை நன்னாளில் வெறும் பொன் பொருள் அந்த மாதிரி தான் வாங்கலாமா, வளமும் நலமும் பெற இந்த அட்சய திரிதியை நன்னாளில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அட்சய திரிதியை எந்த நாளில் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மூன்றாவது நாள், அதாவது திருதியை திதி அப்போ அட்சய திரிதியை வந்து கொண்டாடுவோம். அதுலேயும் உங்களுக்கு ரோஹிணியும் அந்த திருதியை திதியும் ஒன்றா வருவோம் அந்த நாளில். ஸோ அந்த நாள் வந்து நம்ம அட்சய திரிதியை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த தடவை வந்து சித்திரை மாதம் பதினேழாம் தேதி, அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வந்து இந்த அட்சய திரிதியை நாள் வருது. இந்த வருடம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தொம்போதாம் தேதி மாலையிலே உங்களுக்கு எட்டரை மணிலேருந்து எட்டே முக்கால் மணிலேருந்து உங்களுக்கு இந்த திருதியை திதி வந்துடுது. மறுநாள் முப்பதாம் தேதி புதன்கிழமை அப்போ ஆறு நாற்பத்தொன்று வரைக்கும் இந்த திருதியை திதி இருக்குது. மாலை ஆறு நாற்பத்தொன்று வரைக்கும் இந்த திருதியை திதி இருக்குது. நம்ம நார்மலாக வந்து நைட் டைமில் வர்றதை வந்து நம்ம கணக்கில் வந்து அவ்வளோவா எடுத்துக்கிற மாட்டோம். பூஜைகளெல்லாம் பண்ணணும், ஒரு பொருள் வாங்கணும்னா எட்டு நாற்பதுக்கு மேலே வர்றது வந்து நம்மளால் செய்ய முடியாது. அதனால இந்த வருடம் முப்பதாம் தேதி புதன்கிழமை வந்து தான் உங்களுக்கு அட்சய திரிதியை நாளாக கொண்டாடுறாங்க. இந்த அட்சய திரிதியை நாள் அன்னைக்கு சூரிய பகவானும் உச்சத்தில் இருப்பார். சித்திரை மாதம் அப்படிங்கிறதுனால மேஷ ராசியில் அவர் இருக்கிறதுனால சூரிய பகவானும் உச்சத்தில் இருப்பார். அதே மாதிரி உங்களுக்கு சந்திர பகவானும் ரோஹிணி அந்த நட்சத்திரத்தில் அவரும் உச்சமாக இருப்பார். இது போக சுக்கிர பகவானும் அந்த நேரத்தில் உச்சமாக இருக்கிற நாள்னால உங்களுக்கு அட்சய திருதியில் வந்து ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். இதனால் நம்ம என்ன பொருட்கள் வந்து நம்ம வாங்கினாலும் சரி, ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் சரி, அது மென்மேலும் நல்லபடியாக நமக்கு வளங்களையும் நலங்களையும் ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பான நாளாக சொல்கிறாங்க. அட்சய திரிதியை நாள் அப்படின்னாலே எல்லாருமே வந்து தங்கம் வாங்குறது தான் விசேஷம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அதையும் தாண்டி நம்மளால் எளிமையாக இந்த பூஜையை நல்லபடியாக செய்ய முடியும். நான் என்னோடய வாழ்க்கையில் நான் பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு சிலதை தான் நான் உங்களுக்கு வந்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். தங்கம் வாங்குறது வந்து விசேஷம், தங்கம் வெள்ளி அதெல்லாம் வாங்குறது இன்னும் விசேஷம். அதை விட உங்களுக்கு வந்து அது வாங்க வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த நாளை தங்கம் மட்டும் வாங்கலையே, வெள்ளி வாங்கலையே அப்படிங்கிறதுனால இதை இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சு கூட உங்கள் வாழ்க்கையை வளமாக்க முடியும். நான் வந்து ப பின்பற்றிட்டு வரக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த நாளில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு அந்த மாதிரி மளிகை ஜாமான்களும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த நாளில் நம்ம இந்த பொருட்கள்லாம் வாங்குறதுனால நம்மளுடைய உணவு தேவைகள் எப்போவுமே வந்து நல்லபடியாக இருக்கும், வளமாக இருக்கும். ஒரு முக்கியமான பொருள் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா இந்த நன்னாளில் நீங்கள் கல்லுப்பு வாங்கிக்கோங்க. கல்லுப்பு அப்புறம் விரலி மஞ்சள் அந்த மாதிரி பொருட்கள், மங்கள பொருட்கள் நீங்கள் வாங்கிக்கோங்க. அதோடு சேர்த்து உங்கள் உணவு தேவைகளுக்கான மற்ற பொருட்களையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த நாட்களில் சந்திரன் உச்சம் பெறுறதுனால நீங்கள் பால், தயிர் அது மாதிரியும் வாங்கிக்கோங்க. எந்த பூஜை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் மங்கள பொருட்களை முதல்ல வாங்கிக்கோங்க. அதோடு சேர்த்து மெயினாக இந்த அஞ்சு பொருட்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. அது என்னென்னா விரலி மஞ்சள், கல்லுப்பு, பச்சரிசி, வெல்லம். வெல்லம் அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜீனி, அதற்கப்புறம் பால், தயிர் இந்த மாதிரி பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதனால் உங்கள் இல்லங்களில் எப்போவுமே தனதானியம் நிறைஞ்சிருக்கும். உங்களால் முடிஞ்சால் ஒரு தங்கத்தில் வந்து ஒரு கால் கிராம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், காயின் மாதிரி வாங்கிக்கலாம். அப்படி அதுவும் உங்களால் முடியலை, இப்போ க விலையேற்றம் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் வெள்ளி பொருட்களில் ஏதாவது இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வெள்ளி பொருட்களெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன காயினே உங்களுக்கு வந்து வருது, ஒரு கிராம் காயின் கூட உங்களுக்கு கிடைக்கிது. அதெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா அந்த இதுக்குள்ளே தான் உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஒரு காயின் வாங்கி வச்சு வெளியில் வாங்கி வச்சு நீங்கள் அதை பூஜை வைக்கலாம். அடுத்த வருடம் அக்ஷய திருதியைக்குள்ளே உங்ககிட்ட தங்கமும் வெள்ளியும் கொஞ்சமாவது சேர்ந்துருக்கதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த அக்ஷய திருதியை நாளில் தானம் வழங்குறது தான் முதன்மையாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு வந்து தானம் செய்யலாம். ஆசிரமத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு துணி வா வாங்கி கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்காக உணவு, அந்த ஒரு நாள் உணவுக்காக நீங்கள் வந்து பணம் கட்டலாம். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து செய்யலாம். தான தர்மங்கள் செய்கிறது வந்து அந்த நாளில் வந்து சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அரிசியாக இருக்காது தேவையுள்ளவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாலும் அந்த நாளில் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்க முடியலை அப்படின்னா ஒரு மினிமமாக ஒரு மூணு பேருக்காவது வந்து நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்துடலாம். இல்லை ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கு வந்து கல்விக்காக உங்களால் முடிஞ்ச பொருளுதவியையும் செய்யலாம். அதே மாதிரி இந்த நாட்களில் நீங்கள் லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜையும் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த லக்ஷ்மி குபேர பூஜை நீங்கள் செய்யும்போது ஏதாவது தொடங்கணும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் செய்யலை, லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து நீங்கள் செய்ய தொடங்கணும் அப்படின்னா இந்த நாளும் ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்கும். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதுக்கு கூட வந்து நீங்கள் குபேர நாணயம் அப்படின்னே கூட உங்களுக்கு கடையில் கிடைக்கிது, அஞ்சு கிராம் பத்து கிராம்னு சொல்லி. ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து கடையில் அது ஒரு வெள்ளியாக வாங்கி வச்ச மாதிரியும் இருக்கும். இந்த பூஜை வந்து சிறப்பாக நீங்கள் தொடங்கின மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம்.
புது துணி அதெல்லாம் எடுக்கிறதுக்கும் இந்த நாள் வந்து சிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து புண்ணிய நதிகளில் நீராடுறதுக்கும் இந்த நாள் சிறப்பான நாளாக சொல்லியிருக்காங்க. ஒரு தீர்த்த யாத்திரை போகிறதுக்கு, ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க அந்த கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு வந்து இது சிறப்பான நாளாக இருக்கும். உங்களோட மனசில் நிறைஞ்சிக்கிட்டு இருக்க அந்த ஆசையை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாள் மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சியையும் வளத்தையும் பெருக்கக்கூடிய இந்த நாளாகவே உங்களுக்கு இந்த அக்ஷய திரிதியை நாள் வந்து அமையும். அதே மாதிரி உங்களுக்கு இடம் இருந்துச்சு அப்படின்னா, தோட்டம் இருந்துச்சு, சின்ன இடமா இருந்துச்சு அப்படின்னா, இல்லை நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு தொட்டியில் கூட நீங்கள் ஒரு செடி வச்சு, ஒரு பூச்செடியோ வச்சு நீங்கள் நட்டு வளர்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடி வைக்கிறது மூலமாக உங்களுக்கு ஒன்று உங்களோட மனசும் சந்தோஷப்படும். அதே மாதிரி அதனோட வளர்ச்சியும் உங்களுக்கு பார்க்கும்போது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ண முடியும். ஒவ்வொரு வருடமும் நானும் இதே மாதிரி தான் ஏதோ ஒரு பூச்செடியோ ஏதாவது ஒரு செடி வாங்கி வச்சு அதனால் பார்க்கும்போது டெய்லி டெய்லி அதை தண்ணி ஊற்றி நம்ம வளர்க்கும் போதும் நம்ம வாழ்க்கையுமே வளமாகிற மாதிரி கண்கூட அது தெரிய வருது. புதிய தொழில் ஏதாவது நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதையும் இந்த நல்ல நாளில் தொடங்கலாம். அப்புறம் குழந்தைகளுக்கான ஏதாவது கல்வி நிறுவனங்களில் நீங்கள் சேர்க்கணும், அவங்களோட திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு புதிய கல்வியோ இல்லை வேறு கோர்ஸோ ஏதோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த நாளில் தொடங்கலாம். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து அடுத்த நிலையை நோக்கி முன்னேறக்கூடிய, வளமாக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்கிறதுக்கு இது ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் உங்களுக்கு நறுமண மலர்கள் வந்து கோயிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அம்பாளுக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணுறதுக்காக உள்ள புடவை, நகைகள் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவ்வளவு ஏன் உங்கள் இல்லத்திலேயே கூட நீங்கள் வந்து அழகாக நறுமணமாக வச்சுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை உங்கள் இல்லத்தில் நீங்கள் வந்து அது மாதிரி செய்யலாம். இவ்வளவு சிறப்புகள் நிறைஞ்ச இந்த நன்னாளை நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவறு விட்டுறக்கூடாது. இந்த அக்ஷய திரிதியை நாளில் நீங்கள் எல்லோரும் நலமும் வளமும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.